திமுக இழந்த ஆறு சதவீத வாக்குல நாலரை சதவீதம் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நாம் தமிழருக்கு போயிருக்கு. இதை ஊடகத்துல எல்லாரும் மறைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சால வன்னியர்களின் பெரிய ஆதரவுல ஒரு சதவீதத்தை உயர்த்தும் போது seeman மூணு புள்ளி எட்டுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு போயிருக்காரு. சுமார் நாலரை சதவீதத்தை உயர்த்திருக்காரு. நான் கலைஞரும் மோடியும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கிற அளவுல சப் கேட்டகரைசேஷன் போயிட்டு இருக்குது. ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்தாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி சப் கேட்டகரைசேஷன் ஆதரிக்கிறார். இந்த சப் கேட்டகரைசேஷன் இஷ்யூல தான் விஜய்க்கு எதிராக seeman இந்த செக்கை வைக்கிறார். இந்த இஷ்யூல seeman பாஜக ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம், அண்ணா திமுக ஒரு பக்கம், திமுக கூட்டணியில தான் ஜெயிக்க முடியும் என்பதற்காக விசிக ஒரு பக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம். இப்ப seeman மட்டும் பறையர்களுக்காகவும் தேவேந்திர குல வேளாளருக்காக நான் இருக்கேன்னு ஒரு பெரிய விஷயம் எடுத்திருக்கிறாரு. தவெக இதுல எந்த கருத்தையும் சொல்லாம இருக்கிறாங்க. இது சீமானுக்கு தனிச்சு போட்டி தான் விஜய்க்கே ஒரு கம்பல்சனை கொடுக்குது. அல்லது இந்த இஷ்யூல எடப்பாடிய டார்கெட் பண்ணக்கூடிய seeman ஏழு புள்ளி ஒண்ணு சதவீதம் உயர்ந்த மாதிரி இப்பவும் குறைஞ்சது ஒரு அஞ்சு சதவீதமாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பலவீனப்படுத்தி உயரலான்னு seeman கணக்கு போடுறாரு, தெளிவா இருக்கிறாரு. அதுல விஜய் எடப்பாடிக்கு முட்டு கொடுத்தாருன்னா விஜய்க்கும் இந்த சமூகங்கள் வந்து எதிராக தான் போவாங்க. விஜய்க்கு அரசியல் அதுல அஸ்தமிச்சு போகும். அதுலயும் விஜய்க்கும் seeman வந்து இஷ்யூல நான் இந்த பக்கம் நீ எந்த பக்கம் இஷ்யூ பேஸ்டா seeman அதுக்குள்ள களமாடுறாரு. எடப்பாடி கூட விஜய் போனாருன்னா விஜய்க்கு அரசியலும் முடிஞ்சு போயிடும், விஜய்க்கு வந்து சினிமா மார்க்கெட்டும் அடிபட்டு போகும்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், தமிழகத்துல யாரும் பெரிய அளவு முன்னெடுக்காத ஒரு அரசியல் அருந்ததியர்களுக்கான அந்த உள் ஒதுக்கீடு தவறானது, இதனால பிற பட்டியலின சமூக மக்கள் பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிறது இதை பல கட்சிகள் பேசினாலும் இன்றைக்கு ஆக்டிவா அதை அதிகமா பேசிட்டு இருக்கிறது seeman அவர்களா இருக்காரு. இந்த விஷயத்தை seeman அவர்கள் பல மேடைகளை தொடர்ச்சியா வலியுறுத்தியும் வராரு. இது seeman அவர்களுக்கு எந்த அளவுக்கு பலன் அளிக்கும், இதனுடைய பின்னணி என்ன?
சப் கேட்டகரைசேஷன்ங்கிறதுல வந்து கலைஞர் கொடுத்தது, அதை மோடி கவர்மெண்ட் ரேட்டிஃபை பண்ணியிருக்காங்க. நான் கலைஞரும் மோடியும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கிற அளவுல சப் கேட்டகரைசேஷன் போயிட்டு இருக்குது. ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்தாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி சப் கேட்டகரைசேஷன் ஆதரிக்கிறார். இந்த சப் கேட்டகரைசேஷன் இஷ்யூல தான் seeman வந்து விஜய வலமும் போகாம இடமும் போகாம லாரியில நடுவுல அடிபட்டு போவ அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம இருக்குன்னு ஒரு இஷ்யூவை சொல்றாரு இல்லையா? அதுல சப் கேட்டகரைசேஷன் இஷ்யூவையும் ஒரு முக்கியமான இஷ்யூவை வச்சுதான் விஜய்க்கு எதிராக seeman இந்த செக்கை வைக்கிறார். ஏன்னா இந்த இஷ்யூல தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய seeman ரைட் ஆர் ராங், அவர் வந்து இதுல ஒரு தெளிவான நிலைப்பாட்டுக்கு அவர் வந்துட்டார். ஒரு நிலைப்பாடு தெளிவா இருக்குது.
என் அருந்த என் பறையர் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு பாதிப்பு, என் மக்களுக்கு இடத்தை எடுத்து எப்படி கொடுக்க முடியும், பொதுல இருந்து எடுத்து கொடுத்திருக்கணுங்கிறத அவரு முன்னெடுக்கிறாரு. அதுல அவரு இவ்வளவு நாள் பாதிப்புக்கு மூணு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும், இவ்வளவு நாள் பாதிப்பு இருந்தனால அஞ்சு சதவீதமா உயர்த்தி கொடுக்கணுங்கிற ஒரு இதையும் முன்னெடுக்கிறார். அப்போ இது ஒரு பெரிய இஷ்யூவா வர்றதை அரசியல் கட்சிகள் விரும்பாது. குறிப்பா விஜய் விரும்ப மாட்டாரு, எடப்பாடி பழனிசாமி விரும்ப மாட்டாரு. ஸ்டாலின் இதுல என்ன பார்ப்பாருன்னா, இது வந்து அருந்ததிகளையும் பிற மொழியாளர்களையும் தன் பக்கம் கன்சாலிடேட் பண்ணும், பறையர்களையும் தேவேந்திர குல வேளாளர்களையும் பாதிப்பு வராம இருக்கிறதுக்காக கோவி செழியன் அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அவருக்கும் அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த அமைச்சருக்கு ஹியூமன் ரிசோர்சஸும் கொடுத்திருக்கிறாப்ல கொடுத்திருக்காங்க.
அமைச்சரவை கொடுக்குறாங்க.
சோ அவர் வந்து இதுல பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, அதை நம்ம நியூட்ரலைஸ் பண்ணணுங்கிறதுல அவர் ஸ்டாலின் தெளிவாகவே புரிஞ்சுக்கிட்டு ஷார்ப்பா பிளே பண்றாப்ல. இதுல சீமானோட நடவடிக்கைகள்ல எதிர்த்தரப்புல ஸ்டாலினுக்கு தான் அருந்ததியர் பிறமொழியாளர் ஓட்டு கன்சாலிடேட் ஆகும், சீமானுக்கு பேச்சு அதை கன்சாலிடேட் பண்ணி கொடுத்துரும். இதுல எடப்பாடி ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்ததை அவருக்கு கொங்குல எம்எல்ஏ கன்வெர்ட் ஆகணும்னா அருந்ததியர்கள் ஓட்டு வேணுங்கிறதுக்காக ஏன் சட்டம் என் சட்டத்துறை வல்லுநர்கள் அதை கொடுத்தாங்கிறத பற்றி எடப்பாடி சொல்லியிருக்கிறார். அப்போ ஜெயலலிதா அம்மையார் இதுல தேவேந்திர குல வேளாளர் பறையர் வாக்குகளை முன்னெடுத்து தமிழ்நாடு ஃபுல்லா பேன் தமிழ்நாடு லீடராட்டு, தமிழ்நாடு ஃபுல்லா சீரான மக்கள் செல்வாக்கு கொண்ட ஒரு தலைவராட்டு ஜெயலலிதா அம்மையார் ஒரு முடிவு எடுத்தாப்புல. எடப்பாடி பழனிசாமி தனக்கு சீட் கன்வெர்ட் ஆன இடம் கொங்கு பெல்ட் தாங்கிறதுனால கொங்குவை மையமா வச்சு அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டுல ஜெயலலிதா அம்மையார் நிலைப்பாட்டுல இருந்து மாறுபட்ட ஒரு நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி
அந்த நிலைப்பாடு எடப்பாடி அவர்களுக்கு பலன் அளிச்சதா சார்?
இப்ப தானப்பா எடுத்திருக்கிறாரு. பலன் அளிக்கிறதா என்ன வாங்குறது இருபத்தாறுல தானப்பா தெரியும். சோ seeman இருபத்தாறு மையமா வச்சு இந்த நிலைப்பாட்டுல எடப்பாடி பழனிசாமி பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அநீதி இழைச்சிட்டாரு, ஜெயலலிதா முடிவுல இருந்து எடப்பாடி பழனிசாமி மாறிட்டாருங்கிறத மக்கள் மத்தியில கொண்டு போறாரு. சீமானுக்கு டார்கெட்டு தனிச்சு போட்டியிடுறதுக்கு நேற்று பாபு முருகவேல் கூட நியூஸ் எயிட்டீன்ல என்ன குறை குறை சொன்னார், வாரத்துக்கு மூணு தடவை சீமானை பாக்குறாரு, தனிச்சு போட்டியிடுறதுக்கு seeman காரணம் ரவீந்திரன் துரைசாமி தான் அவர் சொல்றாரு. சீமானுக்கு தெரியாத விஷயம் இல்லை, அவர் கீழ்மட்டத்துல இருந்து வந்தவர், எல்லாமே புரிஞ்சு ஒவ்வொரு இதையும் தெரிஞ்சு வந்த ஒரு ஆளு, காட்டுக்கோழி மாதிரி வளர்ந்தவர், ஏன்னா பிராய்லர் கோழி அவரு, ஒரு குடிசையில இருந்து வந்தவன்னு தன்னை பெருமையா சொல் சொல்றாரு. ஏதோ செழிப்பான அப்பா அம்மாவுக்கு பிறந்துவிட்டு மக்கள் துயரம் தெரியாதவரா, எல்லா விஷயமும் சீமானுக்கு தெரிஞ்ச ஒரு தலைவர் தான். அவர் புரிஞ்சுதான் அந்த முடிவை அவர் எடுக்கிறார். பட் என்ன வந்து அதற்கான என் மீது அதற்கான குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வைக்கிறாங்க. நாம தான் சீமானை தனிச்சு நிற்க சொல்றோம், பண்றவங்க சொல்றாங்க.
கூட்டணி போக விடாம
உண்மை நிலைமை சீமானுக்கு இந்த இஷ்யூல தான் பெரிய அளவுக்கு பாய்ச்சல்ல பாஞ்சு போக முடியும்னு அவர் நம்புறாரு. அவருக்கு அதுல நம்பிக்கை இருக்குது. அந்த இஷ்யூவை எப்படி பாக்குறாருன்னா, ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஒண்ணு புள்ளி ஒண்ணு சதவீதம் நம்ம எடுத்தோம். அப்ப ஜெயலலிதா அம்மையார் அருந்ததி உள்ஒதுக்கீடு தப்புன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம எட்டு புள்ளி ரெண்டு சதவீத ஓட்டு, அது ஏழு புள்ளி ஒண்ணு சதவீத ஓட்டு எடப்பாடி பழனிசாமி சமூக நீதி சூறையாடுறதுனாலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனாலையும் நம்ம ஏழு புள்ளி ஒண்ணு சதவீதம் உயர்ந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வந்துட்டோம். இப்ப இந்த இஷ்யூல ஜெயலலிதா அம்மையார் முடிவுக்கு மாறான ஒரு முடிவை எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் எடுத்திருக்கிறாங்க. அப்போ இது ஜெயலலிதா அம்மையாருக்கு நிலைப்பாடுங்கிறது தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையருக்கும் ஆதரவான ஒரு நிலைப்பாடாக இருந்தது. எடப்பாடி பழனிசாமி முடிவு என்பது தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் ஒரு எதிரான முடிவாட்டு போயிடுச்சு. போகும்போது மக்கள் மத்தியில கொண்டு போறாரு. இன்னும் சொல்ல போனா இந்த இஷ்யூல seeman பாஜக ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம், அண்ணா திமுக ஒரு பக்கம், திமுக கூட்டணியில தான் ஜெயிக்க முடியும் என்பதற்காக விசிக ஒரு பக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம். காங்கிரசும் உள்ளொதுக்கீட்டுல பாஜக ஆதரிக்கிறதுனால எதிர்க்க முடியல. அதைத்தான் ரவிக்குமார் சொல்றாரு, உள்ஒதுக்கீட்டுல குழப்பமான நிலை எடுத்து ஹரியானால தோத்து போனாங்கன்னு சொல்றாப்புல. இப்ப seeman மட்டும் பறையர்களுக்காகவும் தேவேந்திர குல வேளாளருக்காக நான் இருக்கேன்னு ஒரு பெரிய விஷயம் எடுத்திருக்கிறாரு. இதுல வலமும் போகாம இடமும் போகாம சினிமா கிளாமர்னாலே ஓட்டு போட்டுருவாங்க பறையர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் எல்லாம் ஏமாளிங்க, அதே மாதிரி அருந்ததியர்கள் எல்லாமே ஏமாளிங்கன்னு தவெக இதுல எந்த கருத்தையும் சொல்லாம தமிழக வெற்றி கழகமும் இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க எடப்பாடி கூட கூட்டணிங்கிற ஒரு முடிவை எடுத்தாங்கன்னா எடப்பாடிக்கு நிலைப்பாட்டுக்குள்ளே அவங்க ஆதரிச்சு போறதுக்குள்ள ஒரு சான்ஸ் இருக்குது.
ஆதரிச்சு
சோ இலவசங்கள் வேணும்னு சொல்றதும் கூட்டணி போறதுக்காக தான் அவங்க அந்த திராவிட கட்சிகள் வேற முடிவு எடுக்கிறாங்க. தனிச்சு நிற்கக்கூடிய naam tamizhar seeman அந்த முடிவு எடுக்கலங்கிறதான் அது இது தவெகவை தான் seeman அந்த விமர்சனம் பண்றாங்க. உங்களுக்கு கூட்டணி போனோம், அதனால அங்கேயும் இல்லாம இங்கிட்டும் இல்லாம கடைசியில எது போனோம், நோட்டுக்கு சீட்டுக்கும் வள போறதுக்கு நீங்க திட்டம் போட்டீங்கன்னு தான் seeman அந்த அந்த விமர்சனத்தை வைக்கிறாரு.
ரெண்டும் சொல்றீங்க.
இவரு தனிச்சு போறதுனால எப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்புல seeman தெளிவா நின்று ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாரோ அதே மாதிரி உள்ஒதுக்கீடுல அவர் முன்னெடுப்பு எடுக்கிறாரு. தமிழ் தேசியம், தமிழர், தமிழ் அட்டவணை ஜாதிகள்னு அவரு அதுல போறாரு. சோ இந்த இடஒதுக்கீடு இதுலயே பிசில ஏன் பிரிக்கல எடப்பாடின்னு கேட்கறதையும் எடப்பாடியை தான் அதுல கார்னர் பண்றாரு. பிசில உள்ள சமூகங்களோட பாதிப்புகள் எடப்பாடி கண்ணுக்கு தெரியலையா, ஏன் தெரியலங்கிறதையும் எடப்பாடி தான் குறி வைக்கிறாரு. இதுலயும் எடப்பாடி ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறும்போது இந்த ரெண்டு சமூகங்களையும் குறி வைக்கிறார். சோ தனிச்சு போட்டியிடுறது மூலமா இந்த சமூகங்கள் வாக்குகளை தான் எடுத்துட முடியும்னு seeman நம்புறாரு. இது சீமானுக்கு தனிச்சு போட்டி தான் விஜய்க்கே ஒரு கம்பல்சனை கொடுக்குது. தனிச்சு போட்டியிட வேண்டிய ஒரு கம்பல்சனை விஜய்க்கே கொடுக்குது. ஒரு முடிவெடுத்து தனிச்சு போட்டியிட வேண்டிய கம்பல்சனே கொடுக்குது. அதாவது இந்த இஷ்யூல எடப்பாடிய டார்கெட் பண்ணக்கூடிய seeman, பிசியில எடப்பாடி ஏன் பிசியில பிரிக்கலங்கிறத எடப்பாடி டார்கெட் பண்ணக்கூடிய seeman, எம்பிசியில ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஏன் எம்பிசியை பிரிச்சீங்கன்னு எடப்பாடி டார்கெட் பண்ணக்கூடிய seeman எடப்பாடியை பலகீனப்படுத்தி ஏழு புள்ளி ஒண்ணு சதவீதம் உயர்ந்த மாதிரி இப்பவும் குறைஞ்சது ஒரு அஞ்சு சதவீதமாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பலகீனப்படுத்தி உயரலான்னு seeman கணக்கு போடுறாரு, தெளிவா இருக்கிறார் அதுல. அப்படி இருக்கும்போது விஜய் எடப்பாடிக்கு விட்டு கொடுத்தாருன்னா விஜய்க்கும் இந்த சமூகங்கள் வந்து எதிராக தான் போவாங்க. விஜய் எடப்பாடிக்கு இந்த சமூகங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டுக்கு துணை போறவராக தான் கருதப்படுவாங்க. விஜய்க்கு அரசியல் அதுல அஸ்தமிச்சு போவோம். அதுலயும் விஜய்க்கும் seeman வந்து இஷ்யூவை எடுத்து இஷ்யூல நான் இந்த பக்கம் நீ எந்த பக்கம் அப்படின்னு அதான் வலமும் போகாம இடமும் போகாம நடுவுல போய் அடிபட போறியான்னு எடுத்து இஷ்யூ பேஸ்டா seeman அதுக்குள்ள களமாடுறாரு. எடப்பாடி கூட விஜய் போனாருன்னா விஜய்க்கு அரசியலும் முடிஞ்சு போகும், விஜய்க்கு வந்து சினிமா மார்க்கெட்டும் அடிபட்டு போகும். இதெல்லாம் சூட்சுமமா தான் வந்து seeman ஸ்ட்ராட்டஜி போட்டு ஸ்கெட்ச் போட்டு தான் இதை போயிட்டு இருக்காரு. இந்த இதுலயே தான் போயிட்டு இருப்பாரு. நான் சொன்னேன்ல விஜய் விமர்சனம் பண்ணுவாருன்னு சொன்னேன்ல.
ஆமா,
இப்ப விஜய் தரப்புல இருந்து யாரோ seeman தரப்பு கிட்ட காம்ப்ரமைஸ் பேச போறாங்கன்னு எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. சீமானுக்கு தெரியும் விஜய் அடிக்கிறது தனக்கு லாபம்னு தெரியும். விஜய் அடிச்சுதான் இந்த இஷ்யூல விஜய் முடிவெடுக்கல, நாம தேவேந்திரர் பறையர் சமூகத்து பக்கம் நிற்கணும்னு, குறிப்பா பறையர் சமூகம் இந்த விஜய்க்கு மாநாட்டுக்கு வந்தது எழுபது சதவீதம் பறையர் சமூக மக்கள் தான். அப்ப நம்ம பறையர்களுக்காக seeman நிற்கிறாரு, அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு பறையர்களுக்காக உயர்த்தி கொடுக்கணும்னு seeman நிற்கிறாருங்கிறத வந்து அந்த சமூக மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னா விஜய் அடிச்சுதான் விஜய் இதுல வளமும் போகாம இடம் போகாம நிற்கிறாரு. அவருக்கு மடிகா அந்த ஓட்டுகள் எல்லாம் அந்த ஆஹ் ஓட்டுகள்ங்கிறத அந்த அவங்களோட பணத்தை அவங்க பார்க்கணும் ஆந்திரா கர்நாடகால இதுல. அதனால அவங்களோட முடிவெடுக்க முடியாது. அப்ப இதுல பொதுக்குழி வேஷம் போடுறாரு, அங்கிட்டும் இல்லாம இங்கிட்டும் இல்லாம விஜய் நிற்கிறாரு. இதுல ஒத்த கருத்து இருக்கக்கூடிய எடப்பாடி கூட கூட்டணி போறதுக்கு ஒரு முயற்சி பண்றாரு. seeman பறையர் மக்களுக்காக தெளிவா நிற்கிறாரு. திருமாவளவன் கூட கூட்டணிக்காக தான் அதை விசிக காப்பாற்றுறதுக்கு தான் முடிவெடுத்து போறாருன்னு seeman வந்து ஒரு ஹை ரிஸ்க் பிசினஸ் politics politics high risk business சொல்லுவாங்க. அது அடிச்சா மேல தூக்கி போகும் நம்பிக்கையில இது நம்மளை தூக்கி நிறுத்தும், இந்த மக்கள் நம்மளை ஆதரிப்பாங்க. அதாவது இந்த மக்கள் விஷயத்துல எடப்பாடி எதிரா இருக்கிறாரு, இவரு விஜய் ரெட்டை வேஷம் போடுறாருங்கிறத seeman வெளிக்கொண்டு வந்து வர்றாரு. இதுதான் உண்மை நிலைமை.
சார், இப்ப இந்த விஷயத்துல விசிகாவினுடைய வாக்குகள் இருக்கலாம், அதுவும் வந்து பறையர்கள் தேவேந்திர வேளாளர்களுடைய வாக்குகளா இருக்கும்ல சார், அது வந்து இந்த பக்கம் டிரான்ஸ்பர் ஆக சான்ஸ் இருக்கா seeman அவர்கள்?
seeman முயற்சி பண்றாரு, அந்த மக்கள் தான் முடிவு பண்ணணும். அதுல விசிகா வந்து சப்கார்டேஷன் எதிராக உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க, அது தள்ளுபடி செய்யப்பட்டது. இன்னொரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா மோடி மோடிக்கு சப்கார்டேஷன் இந்திய அளவுல பெரிய லாபம். ஏன்னா மோடி ஒட்டுமொத்த அட்டவணை பிரிவு மக்களுக்கு எதிரி, அம்பேத்கருக்கு கான்ஸ்டிடியூஷனை கிழிச்சு போட்டுருவாரு, குப்பை கூடத்தை தூக்கி போட்டுருவாரு, இடஒதுக்கீடை ரத்து பண்ணிடுவாருன்னு அவருக்கு எதிராக பண்ணும்போது நம்ம கடையிலும் கடையிலுக்கும் சமநீதின்னு அதுல வந்து அவரு ஒவ்வொரு இடத்துலையும் ஜாதவ் எஸ்சி, சாமர் எஸ்சி இவங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும் போது, அது இல்லாம பாசி எஸ்சி, வால்மீகி எஸ்சி இந்த மாதிரி அவர் வந்து இந்தியா ஃபுல்லா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு.
சமூக நீதி எதிர்ப்பாருன்னு சொல்லி
அப்படி எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு இதுல seeman லாங்குவேஜ் பேசிஸ்ல தமிழ் அட்டவணை பிரிவினர் தமிழ் தேசியம் பேசுறாருல அவரு. ஆனாலும் திராவிட தேசியர்கள் வந்து இதுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கும் உள்ஒதுக்கீட்டுக்கும் வந்து இதுக்கு எதிராக இருப்பாங்க. நான் வந்து உள்ஒதுக்கி உள்ஒதுக்கீட்டுக்குள்ள வந்து பறையர் தேவேந்திர பக்கம் இருக்குன்னு seeman சொல்றாரு. இந்த இடத்துக்குள்ள திருமாவளவன் திமுக கூட்டணி இருக்குங்கிறதுனால விசிகாவை காப்பாற்றணும்னா திமுக கூட்டணி தேவை. அப்போ உள்ஒதுக்கீட்டுக்கு எதிராக seeman வந்து களமாட முடியாது. ஒரு சிலரை வச்சு சில கருத்துக்களை சீமானுக்கு சொல்ல முடியுமே தவிர பெரிய அளவுக்கு அதுல களமாடிட முடியாது. சோ seeman இதுல வந்து ஒரு ஏற்கனவே அவரு அரசியல்ல ஒண்ணுல இருந்து எடப்பாடியோட சமநீதி உரையாடலை வெளிப்படுத்தி எட்டு சதவீதத்துக்கு போனவர் மீண்டும் எடப்பாடி வந்து இந்த இடத்துக்குள்ள ஜெயலலிதா முடிவுடன் மாறுபட்டு பறையர் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கிறாருங்கிறத சுட்டி காட்டக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு முடிவெடுத்து போறாரு. இது நியாயமான அரசியல் seeman சொல்லக்கூடிய ஒரு அரசியல் முடிவை தான் சொல்றேன். இதுல சட்டப்படி நான் பேசுறது கரெக்ட். இது ஒரு சிலருக்கு பாதிக்கும்னா நம்ம அதை we are helpless அப்படின்னா நீங்க இங்க எல்லாமே பிராமணர் ஆதிக்கம்னு எப்படி பேச முடியும்? ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இருக்குது இல்லையா?
ஆமா.
எல்லாமே உயர் ஜாதி ஆதிக்கம்னு அப்படி எப்படி பேச முடியும்? seeman இதை பேசுறாரு, அதுக்கு பட்டியலை கொடுக்குறாரு, அதை நம்ம மக்கள் மத்தியில கொண்டு போறோம், அவ்வளவுதானே தவிர இதுல எடப்பாடி ஐயாவுக்கு பாதிச்சுன்னா we are helpless அப்படின்னா நீங்க ஜெயலலிதாவுக்கு முடிவே எடுத்துட்டு போயிருக்கணும். நான் ஜாதியை பற்றி பேசுறேன், அது எடப்பாடிக்கு பாதிச்சுட்டு ரவீந்திரன் பேசி பேசிதான் seeman அதிமுக இருந்து ஏழு சதவீத வாக்கு seeman உயரத்துக்கு ரவீந்திரனுக்கு பிரச்சாரம் ஒரு காரணம். என் மேல நீங்க கோவப்படுறதுல அர்த்தம் கிடையாது. நான் யதார்த்தமா நீங்க எடுத்த முடிவை சொல்றோம், அதுக்கு ஒரு மாறான முடிவை எடுத்து seeman களமாடுறதை நாம பதிவு பண்றோம். மேலும் இந்த இஷ்யூ தான் முக்கியமா வந்து ஊழல் எதிர்ப்பு, இந்த இஷ்யூ பத்து சதவீத இடஒதுக்கீடு, அதாவது உயர் இடபிள்யூஎஸ் ஜெயலலிதா எம்ஜிஆர் கடற்கரை அதை அகற்றணுங்கிறது, இப்படி பல இஷ்யூஸ்ல தான் seeman வந்து அதிமுக கூட்டணி இல்லைன்னு தெளிவா முடிவெடுத்துட்டார். இதை நான் தடுத்தங்கிற மாதிரி தம்பி பாபு முருகவேல்னா அது அதுல ஒரு பெருமை. இது யாரோ எனக்கு பணம் கொடுத்து seeman கிட்ட பேசி பெய்டாகி நீங்க வாரத்துக்கு முன்னால் போய் சீமானை தடுக்கிறீங்கன்னு சொல்ற. ஆனா seeman என்ன அந்த அளவுக்கு என் தம்பி என்ன அவ்வளவுக்குள்ள குழந்தையா, என் தம்பி விவரம் தெரியாதவரா? எல்லாமே அவருக்கு தெரியும். எடப்பாடியை வீழ்த்தி தான் தமிழ்நாடு முதலமைச்சரா தான் வர முடியும்னு ஆஹ் சீமானுக்கு தெரியும். அதனால ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ங்கிறதுல எடப்பாடி எந்தெந்த விஷயம்ல எல்லாம் எடப்பாடி அடிச்சு ஏற முடியுமோ அவ்வளவு விஷயமே அடிச்சு ஏறுவாரு. கேண்டிடேட் போடுறதுலயும் எடப்பாடியை வீழ்த்துற மாதிரியும் எடப்பாடியை பலகீனப்படுத்துற மாதிரியும் தான் சீமானுக்கு வேட்பாளர்கள் இருக்கும். இதையும் குறிச்சு வச்சிடுங்க. அது தெளிவாக தான் seeman இருக்கிறாரு. எங்கிருந்து அவருக்கு ஒண்ணுல இருந்து எட்டுக்கு போனது எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் தெரியும். எட்டுல இருந்து அடுத்தால அவரு பெரிய அளவுக்கு அவர் எதிர்பார்க்காரு, ரெட்டை இலக்கத்துல மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்க்காரு. அதுவும் எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் முடியும்னு அவருக்கு தெரியும். இந்த இடத்துல குறுக்கமா இருக்க வரக்கூடிய விஜய்க்கு எப்படி செக் வைக்கிறேன்னு ரொம்ப பிரமாதமா செக் வச்சு விஜய் அடிச்சு ஆடுறாரு. விஜய் இஷ்யூ பேஸ்டா எக்ஸ்போஸ் பண்றாரு. இது தெரியாம இஷ்யூ பேஸ்டா இல்லாம வெறும் விளம்பரத்தை பார்த்து மற்றவங்க பேசிட்டு இருக்காங்க. டீப் ரூட்டோட seeman டீப்பா மக்கள் மனசுக்குள்ள போய் ஒவ்வொரு பிரிவு மக்களோட நலனுக்காகவும் தெள்ள தெளிவா அவங்க டச் பண்ணி அரசியல் பண்றாரு. அதைத்தான் அவர் சொல்றாரு. நிச்சயமா ஆஹ் இந்த விஷயமும் எடப்பாடி பழனிசாமிய ஆஹ் இந்த மக்கள் மத்தியில பலவீனப்படுத்தி சீமானுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நான் மீண்டும் அதைத்தான் சொல்றேன். Edappadi Palaniswami hundred percent hundred percent community கம்யூனிட்டிகள் இழந்து ஜெயலலிதா இருந்த அந்த கம்யூனிட்டிகளோட ஆதரவு இழந்து நான் beneficiary caste of A D M K Seeman பக்கம் போறாங்க. அது சீமானுக்கு வளர்ச்சி கொடுக்குது. இருபத்தி ஆறுலயும் அந்த அதிமுகவின் பலகீனமும் சீமானுக்கு வளர்ச்சியும் தொடரும். குறிப்பா இன்னொன்னு பாருங்க, பாராளுமன்ற தேர்தல்ல நாங்க ஒரு சதவீதம் கூடிட்டோம்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
ஆமா,
டேட்டா கரெக்ட், டேட்டாவை நான் மறுக்கவே மாட்டேன். பத்தொன்பது இரட்டை தலைமையா இருக்கும்போது பத்தொன்பதா இருந்தவர் இருபது போயிட்டாரு.
இருபது
அது சாதனை, அவர் உழைப்பு, அவர் பிரச்சாரம், அவர் உழைப்பு, அவர் பிரச்சாரம். விஜய்கிட்ட கூட அவருடைய ஏமாற மாட்டாருங்க. டஃபான லீடர் தான். நம்ம மறுத்தெல்லாம் யாரையுமே பேசுறது கிடையாது. அதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் பேசுவோம், குறைச்சு மதிப்பிடக்கூடாது.
குறைச்சு மதிப்பிட வேண்டாம்.
ஒரு கையில இருபத்தி மூணு சீட்டு, ஒரு கையில பத்து புள்ளி அஞ்சு ராமதாச பார்கெனிங்ல வீழ்த்தினது யாரு? ஜெயலலிதாவையால வீழ்த்த முடியாம ஐயா ஐயான்னு சொன்ன ராமதாச எடப்பாடி பழனிசாமி தானே. காங்கிரஸ் பிஜேபிக்கு இருபது சீட்ல முடிச்சு விட்டது யாரு? டேக் it R லிமிட்னு தூத்துக்குடிக்கு தமிழிசைய தள்ளினது யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. ஆனால் அவருக்கு சீமானால செக் இருக்குது. Seeman non beneficiary caste of A D M K தான் எடுத்து வளர்றாரு. அதுல கேண்டிடேட் போடும்போது எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் கேண்டிடேட் போடுவார். அது நீங்க வேணா திமுக பிடிஎம் கூட சொல்லிட்டு போங்க, நோ இஷ்யூஸ். சீமானுக்கு வரக்கூடிய ஓட்டு பாசிட்டிவ் ஓட்டு தான். எப்படி இதை நான் பண்றேன்னா, எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சால வன்னியர்களின் பெரிய ஆதரவுல ஒரு சதவீதத்தை உயர்த்தும் போது seeman மூணு புள்ளி எட்டுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு போயிருக்காரு. சுமார் நாலரை சதவீதத்தை உயர்த்திருக்காரு. திமுக இழந்த ஆறு சதவீத வாக்குல நாலரை சதவீதம் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நாம் தமிழருக்கு போயிருக்கு. இதை ஊடகத்துல எல்லாரும் மறைக்கிறாங்க, மனசாட்சியற்ற அரசியல் விமர்சகர்கள் மறைக்கிறாங்க, நியாயத்தையும் உண்மையும் பேச தயங்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் மறைக்கிறாங்க. ஷேமன் இதுக்கு பதில் சொல்லட்டு, நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை டேட்டாவும் பாருங்க, திமுக எடுத்த ஐம்பத்தி மூணு சதவீதத்தையும் பாருங்க, அதிமுக எடுத்த பத்தொன்பது சதவீதத்தையும் பாருங்க. நீங்க எல்லாரும் அதிமுக ஒண்ணு கூடியிருக்கு ஒண்ணு கூடியிருக்குன்னு பேசுறீங்க, உண்மைதான். நீங்க மனச்சாட்சி இருந்தா, நியாய உணர்வு இருந்தா, நீங்க நியாயமானவர்கள் இருந்தா, naam tamilar நாலாவது வந்து நாலு புள்ளி நாலு கூடி இருக்குங்கிறத சொல்லணுமா இல்லையா? அது நியாயமா இல்லையா? அப்போ திமுக இழந்த ஓட்டுல அதிமுக ஒரு சதவீதத்தை உயர்த்தும் போது naam tamilar நாலு புள்ளி நாலு சதவீதத்தை உயர்த்துறாங்க. அப்போ திமுக பி டீம் நாம் தமிழர்ங்கிற அதிமுக பிரச்சாரத்தை மக்கள் குப்பை கூட தூக்கி போட்டுட்டானா இல்லையா? திமுக பி டீம் தான் நாம் தமிழர், திமுக எதிர்ப்பு ஓட்டை வந்து அதிமுக போற தடுக்கிறதுக்கு தான் naam tamilar நின்று களமாடுது அப்படின்னு திமுகவின் பி டீம் நாம் தமிழர்னு அதிமுக கொஞ்சம் பேர், ஒரு சிலர் தான் தெரியுது, அவங்க டக்குன்னு வருவாங்க, திமுகவின் பி டீம் தான் naam tamilar வருவாங்க. naam tamilar தனிச்சு போட்டுட்டு அவங்களை தாங்க முடியாது, உடனே வருவாங்க. இவங்களுக்கு எல்லாம் சேர்ந்து இவங்க நினைப்ப மாதிரி எல்லாம் அரசியல் பண்ணிடணும். அவங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கும், பாசிட்டிவா இருக்கும், வளர்றதுக்கு எல்லாரும் பார்ப்பாங்க. தொடர்ந்து நின்று களமாடி வாக்கு வங்கி உயர்த்திருக்கக்கூடிய சீமானை பற்றி உண்மைகளை சொல்லாத விமர்சகர் மணி, இவரு சுமன் சி ராமன், சியாமண்ணன், இவங்களை வந்து இதை புரிஞ்சுடுங்க தான் பேரை சொல்லியே சொல்றேன், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவங்க. அப்போ அதுல நாலு புள்ளி நாலு சதவீதம் seeman தானே உயர்ந்திருக்கிறாரு.
நிச்சயமா.
அடுத்து ஜெயலலிதா கூட நாற்பது வந்து இருபதா போயிட்டு எடப்பாடி கையில. இன்னைக்கு சீமான்ட்ட ஜெயலலிதா இருக்கும்போது ஒண்ணு புள்ளி ஒண்ணு இருந்தவர் எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கிறாரு. எடப்பாடி பலவீனப்படுத்தி தானே உயர்ந்திருக்கிறாரு. இப்போ பிஜேபி ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமும் அதை உணர்றாங்க. seeman தனிச்சு நிற்கும் போது பாஜகவும் கண்டிப்பா தனிச்சு தான் நிற்கணும். அல்லது பாஜக கிட்ட வந்த இந்து நாடார் தேவேந்திர குல வேளாளர் வாக்குகள் எடப்பாடிக்கு எதிராக seeman பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அண்ணாமலை அதை உணர்றாரு. அவங்களும் தனிச்சு தான் நிற்கிறாங்க. என்டிஏ வளர்க்கறது தான் அவங்களுக்கு நோக்கம். ஏன் தனிச்சு நிற்கணுங்கிறதுல பிஜேபி தரப்பிலும் தமிழிசை அம்மையாருக்கு வார்னிங் கொடுத்துட்டாரு. யாரு? அந்த மறைமுக வார்னிங் கொடுத்துட்டாரு அப்சர்வர். தெள்ள தெளிவா இங்க பிரபாரி வந்து தமிழிசை அம்மையாருக்கு வார்னிங் கொடுத்துட்டாரு. இந்த மாதிரிப்பட்ட அரசியல் நீங்க பண்ணீங்கன்னா தனிச்சு போட்டியினுடைய சீமானுக்கு வந்து எடப்பாடியை ஏத்துக்காத இந்து நாடார் தேவேந்திர குல வேளாளர்லாம் போயிருவாங்க, நம்ம வாக்கு வங்கி நம்ம இழக்கிறதாங்கிறத தமிழிசை அம்மையார்ட்டு சொல்லிட்டாங்க. எடப்பாடியை தேவையில்லாம விமர்சனம் பண்ணா உங்களை பற்றிய கடுமையான விமர்சனங்களும் வரும். இல்ல டெல்லியில நீங்களும் குட் புக்கை விட்டு வெளியேறீங்கிறதையும் அவங்க சொல்லிட்டாங்க. சுதாகர் ரெட்டி போன்றவங்க அதை சொல்லிட்டு ஒரு தன்மை இருக்குது. சோ எடப்பாடியின் பலகீனம் தான் சீமானுக்கு பலம். அது எடப்பாடிக்கு கிராப் இறங்கும், சீமானுக்கு கிராப் ஏறும். இதுதான் ஜெயலலிதா மறைஞ்சதுமே எல்லா தேர்தலும் நடந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது நடக்கும். இதை யார் முயற்சி பண்ணாலும் நடக்கும், ஒரு தடுத்து விட முடியாது. தேவையில்லாம என்ன ரவீந்திர சாமி தான் சீமான தனிச்சு போட்டியிட வைக்கிறாருன்னு நீங்க பெய்டாகி, அதுவும் யாருக்கிட்ட பெய்டாகி நான் பண்றேன்னு. அப்ப seeman அவ்வளவுக்குள்ள ரவீந்திர சாமியை பற்றி புரியாதவர். ரவீந்திர சாமி யாரு சீமானுக்குங்கிறது சீமானுக்கு தெரியாதா? கொள்கை அடிப்படையில் எதிரானவங்க தான். சீமானுக்கு கொள்கை வேற, என் கொள்கை வேற. ஆனா இருநூத்தி பத்து நாலு முன்னாதான் ஹோப் கிடைக்குங்கிற நம்பிக்கையை சீமானுக்கு ஆரம்பத்திலே சொன்னது யாருங்கிறது சீமானுக்கு தெரியாதா? ஆஹ் இது பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா ராகுல் காந்தி தான் சொல்லும் போது ராகுல் காந்தியா ஒன்னாவது ஒன்னாவது காங்கிரஸ் தமிழ்நாடு செய்த அநீதி அடிச்சா seeman எழும்ப முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஊடகங்கள்ல பேசி சீமானுக்கு அதுல ஊக்கம் கொடுத்தது யாருன்னு சீமானுக்கு தெரியாதா? இப்பவும் தனிச்சு நிற்கிறதுக்குன்னு ஒரு பெரிய பேக்கிங் இருக்குது. கூட்டணினா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. விஜய் எடுத்த எடுப்பிலே சீமான்கிட்ட விழுந்துட்டாரு. விஜய் மன வலிமை இல்லாம கமலஹாசன் தினகரன் மாதிரி விக்கிரவாண்டியில போட்டி போடாம போகும்போது பாட்டை மனசில் ஆயிட்டாரு. போட்டி போட்ட seeman எமர்ஜ் ஆவாருங்கிறத வெளியே பேசிட்டு இருக்கிறது யாரு?
தனிச்சு நிற்கிறது சீமானுக்கு பெரிய பலம்ங்கிறத ஆதாரங்களோட தனிச்சு நின்ன அன்புமணி சாதிச்சது. பன்னெண்டு சதவீத வாக்கு வச்சிருந்த மக்கள் நல கூட்டணி தனிச்சு நின்று பனாலான கூட்டணி போய் பனாலானது, ஆறு சதவீதம் கூட எடுக்காம போனது. இப்படி வாழப்பாடி கூட கூட்டணி போய் டாக்டர் ஐயா ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் போனது, தனிச்சு நின்று ஆறு பர்சன்ட்ல நின்னது. இப்படி தனிச்சு நிற்கிறதுக்குள்ள வெயிட்டேஜ் எவ்வளவு பெருசுங்கிறதையும் அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும் போது சீமானுக்கு மக்கள் நம்பிக்கையில எவ்வளவு பெரிய உயரத்துக்கு வருவாருங்கிறதும் சீமானுக்கு தெரியாதா? இது ஏதோ அதிமுக காரங்க ஊசியை நாட்டி தண்ணி குடிச்ச மாதிரி பல தொழிலதிபர்கள் பல தொழிலதிபர்கள் அரசியல்வாதிகள் எல்லாம் வச்சு சீமான பேசி பார்த்திருக்காங்க. seeman தனிச்சுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாரு. எடப்பாடி பலவீனப்படுத்தி அடுத்த கட்டமும் ஜம்ப் பண்ண முடிவுல உறுதியா இருக்கிறாரு. அதுல அந்த முடிவு அவரு எடுக்கிறதுக்கு என் மேல பழிய போட்டு பேசுறது வந்து நியாயம் இல்லை. சீமானுக்கு அன்ன பறவை மாதிரி எல்லாத்தையும் பகுத்தறிஞ்சு யார் யார் எதுக்காக நம்மகிட்ட சொல்றாங்கிறது தெரியும், என்ன உள்நோக்கத்தோட எவன் பேசுறான்னு தெரியும், எதையும் ஆனஸ்டா நேர்மையா யார் பேசுறாங்கன்னு தெரியும். அந்த வேலை seeman ஒரு முடிவு எடுத்தாருன்னா தெளிவான சாதக பாதங்களை அறிஞ்சு அவர் கட்சி நன்மைக்கு அவர் தெளிவான முடிவு எடுப்பாரு. அந்த முடிவு சரியான முடிவுங்கிறத நானும் என் கருத்தா சொல்றேன்னு தவிர அவங்க சொல்ற மாதிரி எதுவும் இல்லைங்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை.
நிச்சயமா சார், பல விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீங்க. குறிப்பா அந்த அருந்ததி உள் ஒதுக்கீடு நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு பலன் அளிக்கும்ன்றதையும் பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றி.